ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை சுற்றி தான் அரசியல் நிகழ்வுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பெரியார் பற்றி அவர் சொன்ன ஒரு கருத்துக்கு திராவிட இயக்க ஆதரவாளர்கள் எல்லாரும் இதற்கு ஆதாரம் இல்லை, இது பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சீமான் உருவமை இருக்கிறது, அவரோட வீட்டுக்கு போய் முற்றுகையிடுறது அப்படின்னு சொல்லி சீமானை எதிர்த்து பல வழிகளில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெரியார் சொன்னதா சீமான் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செக்ஸ் தேவை ஏற்பட்டால் தாயோடையோ சகோதரியோடையோ அந்த தேவைகளை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பெரியார் பேசியிருக்காரு அப்படின்னு சீமான் சொன்னது தான் இப்போது சர்ச்சையாக இருக்குது. இதற்கான ஆதாரத்தை கேட்டு தான் பெரியார் இயக்க தோழர்கள் மற்றும் திராவிட கழகத்தினர், திமுகவினர் எல்லாரும் சீமான கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு ஆதாரம் தானே, இதோ நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய தளத்தில் இயங்கக்கூடிய சில சிந்தனையாளர்கள் பெரியார் சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து சில பக்கங்களை குறிப்பிட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த பக்கங்களை உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ நம்ம படிக்கிறோம், நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, சீமான் சொன்னது சரிதானா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த புத்தகத்தின் பெயர் பெரியார் ஈவேரா சிந்தனைகள். இதில் உறவுமுறை அப்படிங்கிற தலைப்பில் மக்கள் சமூகத்தில் சொந்தம் பாராட்டவும் சொத்துக்கள் அனுபவிக்கவும் கலவிகள் செய்யும் உறவுமுறை என்பதாக ஒரு நியதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நியதி எந்தவித கொள்கையும் ஆதாரமும் இல்லாமலும் உலகமெங்கும் உள்ள மனித சமூகத்தில் ஒரே விதமான உறவுமுறை அனுஷ்டிக்கப்படாமலும் தேச ஆச்சாரம், சாதி ஆச்சாரம், மத ஆச்சாரம், பழக்க வழக்கம் என்கிற பல வகையான மார்க்கங்களை பின்பற்றியே உறவுமுறைகள் கையாளப்படுகின்றன. யாதொரு நியாயமும் காரணமும் சொல்லப்படாமலே பின்பற்றப்படுகின்றன. அவ்வளவோ மாத்திரமல்லாமல் இம்முறைகள் சிறிதும் தவறாமல் மிகவும் ஜாக்கிரதையாக கையாளப்பட வேண்டும் என்கிற நிர்பந்தங்களுக்கும் ஆளாகி இருக்கின்றன. ஆகவே இவைகளெல்லாம் பார்த்தால் உறவு முறைகள் என்பவை அர்த்தமற்ற பழக்க வழக்கத்தில் கட்டுப்பட்டதாகவும் குருட்டு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டதாகவும் தான் காணப்படுகின்றனவே தவிர அவசியங்களை அறிந்து கொண்டதாக கருத முடியவில்லை. உதாரணமாக சகோதரர்கள் விஷயத்தில் ஆண் சகோதர உறவுக்கு ஒரு முறையும் பெண் சகோதர உறவுக்கு ஒரு முறையும் கையாளப்பட்டு வருகிறது. ஆண் சகோதரர் வயிற்றில் பிறந்த குழந்தைகளை தங்கள் தாங்கள் குழந்தைகளாகவும் பெண் சகோதரின் வயிற்றில் பிறந்த குழந்தைகளை தாங்கள் கல்யாணம் செய்யத்தக்க பந்தத்துவம் உடையவர்களாகவும் இந்துக்களில் பெரும்பாலானோர் கருதுகின்றார்கள். முஸ்லிம் சமூகத்திலோ பெண் சகோதரி மகளை கல்யாணம் செய்து கொள்வது ஆகாது என்றும் சிறிய தகப்பனார் சிறிய தாயார் பெண்ணை கல்யாணம் செய்வது ஆகும் என்றும் கருதப்படுகிறது. சில சமூகங்களில் ஒருவித இரத்த கலப்பும் முன் சம்பந்தமும் இல்லாதிருத்தலும் குலங்கள் பெயரும் கோத்திரங்கள் பெயரும் பார்த்து கொண்டு அதன் பெயரிலேயே கலவிக்கு கல்யாணத்துக்கு முறைகள் வைத்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்தவர்கள் சமூக உறவுமுறை என்பது எவ்வித கட்டுப்பாட்டுக்கும் உடன்படாமல் கண்மூடித்தனமாய் ஏதோ ஒரு முறையை பின்பற்றுவதாய் இருக்கிறது. வேறு நாடுகளில் தன் கூட பிறந்த சகோதரிகளையே, அதாவது சயாம் தேசத்தில் ஆரிய மதத்தை பின்பற்றுகின்ற அரசர்கள் தம் கூட பிறந்த தங்கைகளையே மணந்து கொண்டு கலவி செய்கிறார்கள். பௌத்த ராமாயணத்தில் ராமனுக்கு சீதை உடன் பிறந்த தங்கை என்றும் அக்காலத்தில் ஆரியர்கள் ஒரே தாய் தகப்பன் வயிற்றில் பிறந்த அண்ணன் தங்கைகள் கல்யாணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்ததென்றும் அதை அனுசரித்தேதான் இப்போதும் சயாம் தேசத்தில் நடந்து வருகிறதென்றும் அறிய கிடக்கின்றது. மலையாள தேசத்தில் சில பாகங்களிலும் திபெத்து தேசத்திலும் ஒரு பெண் பல புருஷர்களுக்கு மனைவியாய் இருக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. நம் நாட்டில் ஒரு புருஷன் பல ஸ்திரீகளை கல்யாணம் செய்து கொள்கிறான். சில சாதிகளில் ஒரு குடும்பத்தில் மகனுக்கு கட்டப்பட்ட பெண் தகப்பனுக்கும் கல்யாணம் செய்து கொண்டவனுடைய மற்ற சகோதரர்களுக்கும் கலவிக்குரிய ஸ்திரீயாக கருதப்படுகிறாள். நம் நாட்டில் தாசி சாதி என்பவர்களிலும் மலையாளத்தில் நாயர் சாதி என்பவர்களிலும் குடும்ப சொத்துக்கு பெண்களே உரிமையானவர்களாக இருக்கிறார்கள். மற்ற சமூகங்களில் குடும்ப சொத்துக்கு பாத்தியஸ்தர்கள் ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் என்று கருதப்பட்டு வந்தது. இஸ்லாம் சமூகத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொத்துரிமை அளிக்கப்பட்டு பங்கில் வித்தியாசம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பியர்களிலும் உறவு முறை, கல்யாண முறை ஆகியவற்றில் இந்தியாவை விட பல மாறுதல்களும் பல தலைகீழ் முறைகளும் இருக்க காண்கிறோம். அத்தை மக்கள், சிற்றப்பன் மக்கள் ஆகியவர்களை ஒரே மாதிரியாக நெப்யூ நெய்ஸ் பாவிக்கிறார்கள். அதுபோலவே சகோதரன் மக்களுக்கும் சகோதரி மக்களுக்கும் ஒரே விதமான உறவு முறை கொண்டாடுகிறார்கள். அழைக்கும் முறையிலும் ஒரே முறை வைத்துத்தான் அழைக்கிறார்கள். சில தேசங்களில் பெண்கள் பாடுபட்டு சம்பாதித்து ஆணுக்கு போடுகிறார்கள். அத்தேசங்களில் உள்ள ஆண்கள் இங்குள்ள பெண்களைப் போல அலங்காரம் செய்து கொண்டு பெண்களுடைய போகப் பொருளாய் கிடக்கிறார்கள். சில இடங்களில் விபச்சாரத்திற்காக பெண்களை நீக்கி வைக்கிறார்கள். வேறு சில இடங்களில் விபச்சாரத்தனத்திற்காக ஆண்களை நீக்கி வைக்கிறார்கள். சில இடங்களில் ஆண்கள் செய்யும் விபச்சாரத்தை குற்றமாக பாவிப்பதில்லை. இன்னும் சில இடங்களில் பெண்கள் விபச்சாரத்தனமே குற்றமாக பாவிக்கப்படுகிறது. மற்றும் சில இடங்களில் விபச்சாரத்தனம் எவ்வளவு இருந்தாலும் அதை பற்றி பேச்சே இல்லாமல் இருந்து வருகிறது. சில வகுப்பார்கள் பெண்களை கல்யாணமே செய்து கொள்வதில்லை. சிலர் புருஷன் செத்தால் அதிகமாக அழுகிறார்கள். ஆனால் பெண் சாதி செத்தால் அதிகமாக துக்கப்படுவதில்லை. வேறு சிலர் மனைவி செத்தால் அதிகமாக அழுகிறார்கள். புருஷன் செத்தால் அதிகமாக துக்கப்படுவதில்லை. அதுபோலவே சிலர் ஆண் குழந்தை செத்தால் அதிகமாக அழுகிறார்கள், வெகு நாளைக்கு விசனப்படுகிறார்கள். ஆனால் அங்கு பெண் குழந்தைகள் மரணத்திற்கு அதிகம் கவலைப்படுவதில்லை. சில இடங்களில் இது மாறுபட்டு உள்ளது. பொதுவாக சாவுக்காக துக்கப்படுவது பெரும்பாலும் வயது, நிலைமை, இறந்தவர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட ஏற்படும் பலாபலன் முதலியவற்றை பொறுத்தே உண்டாவதாய் இருந்து வருகிறது. ஆகவே கலவிக்கும் துக்கத்துக்கும் விபச்சாரத்திற்கும் சொத்துக்கும் கல்யாணத்துக்கும் அகில உலக மனித சமூகம் முழுமைக்கும் பொருந்தும்படியான ஒரு முறையோ வரையறையோ காரண காரியங்களோ பொதுவாய் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. பழைய சரித்திரம் ஒன்றில் ஒரு தேசத்து அரச முறையில் அந்த அரசனுடைய ராணி பெண்ஜாதி இறந்துவிட்டால் உடனே அந்த அரசனின் மகள் ராணியாக அரசனின் மனைவியாக ஆகிவிடுகிறாள் என்றும், அரசன் இறந்துவிட்டால் உடனே மகன் அரசன் கணவனாக ஆகிவிடுகிறான் என்றும், அதாவது உண்மையான புருஷன் மனைவியாக ஆகிவிடுகிறார்கள் என்றும் பார்த்த ஞாபகம் இருக்கிறது.
இவைகளை எல்லாம் யோசிக்கும் போது கலவி முறை என்பதும் சொத்து முறை என்பதும் பெரும்பாலும் தேசாச்சாரம், மதாச்சாரம் அல்லது சாதியாச்சாரம், பழக்க வழக்கம் முதலியவற்றை பொறுத்தே இருக்கின்றனவே தவிர வேறு நியாயமான நிர்பந்தமான உலகமெங்கும் ஒரே வழித்துறையாக காரண காரியமான முறை கிடையவே கிடையாது என்றுதான் யூகிக்க வேண்டியதாக இருக்கிறது. இது விஷயத்தில் மற்ற உயிர்களின் இயற்கை சுபாவங்களும் எவ்வித வரையறைக்கு கட்டுப்பட்டதாகவும் காண முடியவில்லை. நமது பழங்கால புராணங்களை பார்த்தால் தான் பெற்ற மகளையும் தன்னை ஈன்ற தாயையும் புணர்ந்த கதைகள் பல இருக்கின்றன. முறையற்ற விபச்சாரத்தன சம்பந்தமான கதைகள் எண்ணிறைந்தவைகள் இருக்கின்றன. குருவின் மனைவி, சகோதரன் மனைவி
ஆகியவர்களை கலவி செய்வது குற்றமாக கருதப்படவில்லை. பிள்ளை பேறுக்காக வேறு புருஷனுடன் செய்யும் கலவி குற்றமாக கருதப்படவில்லை. சில இடங்களில் பிராமணர்களுடன் கலவி செய்வதை பிசகென்று கருதுவதில்லை. ஆகவே இவ்விஷயங்களில் இன்னதுதான் சரி, இன்னதுதான் தப்பு என்று குறிப்பிடுவதற்கு இல்லாமல் இருந்து வருகிறது. ஆனாலும் கலவிக்கான வைத்திய முறைப்படியும் தேக தத்துவ முறைப்படியும் சில முறைகள் கற்பிக்கப்பட்டிருப்பதை குற்றம் என்று சொல்ல இதுவரை எவரும் முற்படவில்லை. ஆதலால் இதை பகுத்தறிவு உள்ள மனிதன் ஒப்புக்கொண்டாகவே வேண்டும் என்று சொல்லலாம். என்றாலும் கலவியை பற்றிய காரியங்களுக்கு பாவம், புண்ணியம், கடவுள், தண்டனை, மானம் என்பவைகள் பொருத்தம் ஆகும்படியாக எவ்வித குறிப்பிட்ட ஒரே மாதிரியான முறையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்து வருகிறது என்பது மேற்கண்ட விஷயங்களால் கருதப்பட வேண்டியுள்ளது. இந்த உறவுமுறை சம்பந்தம் கலவி சம்பந்தம் மாத்திரமல்லாமல் மற்றும் மனித ஒழுக்க சம்பந்தமான பல காரியங்களிலும் பாவ புண்ணியம் நிர்ணயிக்கவோ நன்மை தீமை நிர்ணயிக்கவோ முடியாமல் இது போலவே தேசத்துக்கு ஒரு முறை, மதத்துக்கு ஒரு தினுசு, வகுப்புக்கு ஒரு மார்க்கம், சாதிக்கு ஒரு மார்க்கம் என்பதாகத்தான் இருந்து வருகிறது. ஆகவே இவ்விஷயங்களை எடுத்துக்காட்டி மனிதன் எப்படி நடந்து கொள்வது என்னும் கேள்விக்கு பொது அறிவும் ஆராய்ச்சியும் உள்ள மனிதன் என்ன சொல்ல முடியும் என்று யோசிக்கும்போது சமயோசிதம் என்பதை தவிர வேறு வழிகாட்டி இருப்பதாக அறிய முடியவில்லை என்பதற்காகவே இவ்வுறவு முறை விஷயத்தை உதாரணமாக எடுத்துக்காட்ட வேண்டியதாயிற்று. குடியரசு கட்டுரை ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. திரும்பவும் சொல்றேன், நூல் பெரியார் ஈவேரா சிந்தனைகள். அந்த தலைப்பு முழுவதுமாக உங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு விட்டது. இப்போது நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம் பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு இறுதியில சமயோஜிதம் அப்படிங்கிற வார்த்தையில முடிச்சிருக்காரு. அதற்கு என்ன பொருள் அப்படிங்கிறத கற்றறிந்த பெருமக்கள் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்போ சீமான் சொன்னது சரியா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட பார்வைக்கே விட்டுருவோம். சீமான் அவர்கள் குறிப்பிட்டது சரியா இல்லையா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ATMANோடு இணைந்திருங்கள். நன்றி.